மின் வர்த்தக மோசடியில் சிக்கும் மலேசியர்கள் அதிகரிப்பு, மோசமாகும் நிலைமை. சிரம்பானில் வர்த்தக மையத்தில் பாராங்கத்தி தாக்குதல் குற்றச்சாட்டை ஆடவர் மறுத்தார். மேடான் இம்பியில் கள்ளக்குடியேறிகளின் கிராமம் முற்றுகை, ஐநூற்று ஆறு பேர் கைது. தங்க கட்டியை விழுங்கிய பதினோரு வயது சிறுவன் அறுவை சிகிச்சையில் அகற்றம். பேச்சில் சுதி குறைந்தது, வரி தொடர்பில் சீனாவுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம், ட்ரம்ப் தகவல். ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலகட்டத்தில் ஆன்லைன் மோசடி சம்பவங்கள் பன்னிரண்டாயிரத்து நூற்று பத்தாக அதிகரித்துள்ளன. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பத்தாயிரத்து எழுநூற்று பதினைந்து ஆன்லைன் மோசடி சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. மின் வர்த்தக மோசடி சம்பவங்கள் பத்தொன்பது புள்ளி எட்டு விழுக்காடு அதிகரித்துள்ளதாகவும், இதற்கு முன்பு இரண்டாயிரத்து நூற்று பதினாறு மோசடி சம்பவங்களை ஒப்பிடுகையில் இவை இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்தாக அதிகரித்துள்ளதாக புக்கிட் அமான் வர்த்தக குற்றப்பிரிவின் இடைக்கால இயக்குநர் டத்தோ ரொஹைமி முகமது இசா கூறினார். இதைத் தொடர்ந்து ஐயாயிரத்து இருநூற்று பதினான்கு தொலைத்தொடர்பு குற்றங்கள், இல்லாத கடன் மோசடி தொடர்பில் ஆயிரத்து நானூற்று நான்கு சம்பவங்கள், எழுநூற்று பதினொன்று மின் நிதி மோசடிகள், இல்லாத முதலீடுகள் தொடர்பான இரண்டாயிரத்து இருபத்தாறு சம்பவங்கள் மற்றும் இருநூற்று இருபது காதல் மோசடிகள் போன்ற குற்ற செயல்கள் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தகைய மோசடி சம்பவங்கள் உயர்ந்ததற்கு ஆன்லைன் தளங்களை பயன்படுத்தும் போக்கு மிகவும் பரவலாகி வருவதே காரணம். குறிப்பாக நோன்பு பெருநாளுக்கு முன்னதாக அதிகமான பயனர்கள் டிஜிட்டல் முறையில் பொருட்களை கொள்முதல் செய்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். தகவல் தொழில்நுட்பத்தின் விரைவான வளர்ச்சியும் ஏ ஐ செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடும் இந்த இணைய மோசடி குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பதற்கு பங்களித்துள்ளதாகவும் ரொஹைமி கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிரம்பானில் உள்ள வர்த்தக மையத்தில் திங்கட்கிழமையன்று பாராங்கத்தியினால் ஆடவர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியதாக நாற்பத்தேழு வயது நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. செஷன்ஸ் நீதிபதி டத்தின் சுரிதா புடின் முன்னிலையில் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை அந்த நபர் மறுத்தார். சிரம்பான் கேட்வேயில் முதல் மாடியில் உள்ள தொலைத்தொடர்பு கடையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி இரவு மணி எட்டு பத்து அளவில் அந்த குற்றச்சாட்டை அவர் புரிந்ததாக கூறப்பட்டது. தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இருபத்தாறாவது பிரிவின் கீழ் கொண்டுவரப்பட்ட இந்த குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டால் கூடியபட்சம் இருபது ஆண்டு சிறை, அபராதம் அல்லது பிரம்படி விதிக்கப்படலாம். சம்பந்தப்பட்ட ஆடவருக்கு பதினைந்தாயிரம் ரிங்கேட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டதோடு அவரது அனைத்துலக கடப்பிதழை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதுடன் இந்த வழக்கு முடியும் வரை ஒவ்வொரு மாதமும் அருகே உள்ள போலீஸ் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது.
கோலாலம்பூர் மாநகரில் கள்ளக்குடியேறிகள் புழங்கும் இடமாக விளங்கி வரும் மேடான் இம்பியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஐநூற்று ஆறு பேர் கூண்டோடு கைதாகினர். அவர்களில் ஐம்பத்தெட்டு பேர் பெண்களாவர் என குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ ஜக்காரியா ஷாபான் கூறினார். மொத்தமாக எட்நூற்று தொன்னூற்றி ஐந்து பேரிடம் பரிசோதனை நடத்தியதில் அந்த ஐநூற்று ஆறு பேர் பல்வேறு குடிநுழைவு குற்றங்களுக்காக கைதாகினர். அவர்களில் பெரும்பாலோர் வங்காளதேசிகள், நேபாளிகள், இந்தோனேசியர்கள், இந்திய நாட்டவர்கள் மற்றும் இலங்கையை சேர்ந்தவர்கள் ஆவர். நான்கு மாடிகளை கொண்ட ஆறு கட்டட தொகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டது. தப்பியோடும் முயற்சியில் ஏராளமான கள்ளக்குடியேறிகள் கூரைகளுக்கு அடியில் ஒளிந்து கொண்டனர். மேலும் சிலர் கடைகளுக்கு வந்த வாடிக்கையாளர்கள் போல ஆள்மாறாட்டம் செய்தனர். தப்பியோடிய சிலருக்கு காயம் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு சில கள்ளக்குடியேறிகள் அமலாக்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற சம்பவங்களும் அரங்கேறின. எனினும் எதனையும் பொருட்படுத்தாமல் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சீனாவுக்கு நாள்தோறும் தடாலடியாக வரி விதித்து வந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென பேச்சில் சுதி குறைந்தவராய் சீனாவுடன் பேசி வருகிறோம் என கூறியுள்ளார். சீனா எங்களை தொடர்பு கொள்ள பலமுறை முயற்சி செய்தது, இப்போது அவர்களுடன் பேசி வருகிறோம் என வெள்ளை மாளிகையில் அவர் பேசினார். பரஸ்பர வரியை அமெரிக்கா நூற்று நாற்பத்தைந்து விழுக்காடாக உயர்த்திய பிறகு சீனா இறங்கி வந்ததாக ட்ரம்ப் கூறிக்கொண்டார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் உங்களை தொடர்பு கொண்டாரா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு ட்ரம்ப் நேரடியாக பதிலளிக்கவில்லை. அதை பற்றி இப்போது பேசுவது சரியாக இருக்காது, பிறகு பார்ப்போம் என சுருக்கமாக அவர் முடித்துக் கொண்டார். எது எப்படி இருப்பினும் அவ்விரு பொருளாதார வல்லரசுகளும் இந்த வரிப்போரை முடிவுக்கு கொண்டு வரும் உடன்பாட்டை எட்ட முடியும் என ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். இத்தாலியின் தென்பகுதியில் உள்ள கரையோர நகரான நெப்பல்ஸிற்கு அருகே கேபிள் கார் விழுந்ததில் நால்வர் மரணமடைந்ததோடு மேலும் ஒருவர் காயமடைந்தார். டிஸ்தாபியாவில் உள்ள கெஸ்தலாமரே நகரில் இருந்து நெப்பல்ஸில் உள்ள மவுண்ட் ஃபெய்தோவுக்கு சுற்றுப்பயணிகளை ஏற்றி சென்ற கேபிள் காரின் இணைப்பு அல்லது கேபிள் அறுந்ததால் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இறந்த நிலையில் நால்வரின் உடல்கள் மீட்கப்பட்ட வேளையில் காயத்திற்கு உள்ளான ஐந்தாவது நபரின் உடல் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தீயணைப்புத் துறையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மீட்பு நடவடிக்கையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். பதினாறு பயணிகளை ஏற்றி சென்ற ஒரு கேபிள் கார் கெஸ்தலாமரேவுக்கு அருகில் இருந்ததோடு அதில் இருந்தவர்கள் அனைவரும் தரையிறங்கினர்.
இரண்டாவது கேபிள் கார் மவுண்ட் ஃபெய்தோ மலையில் ஒரு பள்ளத்தாக்கின் மேல் இருந்ததோடு மூடுபனியால் மீட்பு முயற்சி தாமதமானதாக ஊடக அறிக்கைகள் தெரிவித்தன. கோடை காலத்திற்காக கேபிள் கார் மீண்டும் திறக்கப்பட்ட பின் ஏற்பட்ட இச்சம்பவம் குறித்து உடனடியாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தேவையான அனைத்து பாதுகாப்பு நிலைமைகளும் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் கேபிள் கார் சேவை மீண்டும் திறக்கப்பட்டதாக அந்நிறுவனத்தின் தலைவரான அம்பேர்டோ டி கிரிகோரியோ தெரிவித்தார். அமெரிக்காவில் தலாஷி நகரில் உள்ள புளோரிடா ஸ்டேட் பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று நிகழ்ந்த துப்பாக்கி சூடு தாக்குதலில் குறைந்தது இருவர் மாண்டனர். இச்சம்பவத்தில் காயமடைந்த ஐவர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என புளோரிடா ஸ்டேட் பல்கலைக்கழகத்தின் தலைவர் ரிச்சர்ட் மெக்குலோக் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட சந்தேக பேர்வழி பதினெட்டு ஆண்டு காலம் பணியாற்றி வந்த துணை போலீஸ்காரரின் மகன் என லியோன் மாவட்ட போலீஸ் அதிகாரி வால்ட் மேக்னேல் தெரிவித்தார். தனது தாயாருக்கு சொந்தமான துப்பாக்கியில் தாக்குதல் நடத்தியுள்ள இருபது வயதுடைய சந்தேக பேர்வழியான பினிக்ஸ் இக்னர் பயன்படுத்தியிருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த தாக்குதலில் மரணமடைந்த மற்றும் காயமடைந்தவர்களை பற்றிய மேல் விவரங்களை அதிகாரிகள் இன்னும் தெரிவிக்கவில்லை. இந்த விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு விளக்கமளிக்கப்பட்டுள்ளதோடு இது குறித்து விரிவான அறிக்கை பின்னர் வெளியிடப்படும் என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
சீனாவில் சூசுவில் உள்ள தனது வீட்டில் பதினோரு வயது சிறுவன் ஒருவன் நூறு கிராம் எடையுள்ள தங்கக்கட்டியை தவறுதலாக விழுங்கியதைத் தொடர்ந்து அவனுக்கு கட்டாயமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. தொடக்கத்தில் அவனது வயிறு சிறிது உப்பிய போதிலும் அச்சிறுவன் கடுமையான வலி எதனையும் எதிர்நோக்கவில்லை. எனினும் அச்சிறுவனை உடனடியாக சூச்சு பல்கலைக்கழக சிறார் மருத்துவமனைக்கு அவனது பெற்றோர்கள் கொண்டு சென்றனர். அங்கு எடுக்கப்பட்ட எக்ஸ்ரேவில் அச்சிறுவனின் செரிமான பாதையின் நடுவில் ஒரு திடமான உலோக பொருள் சிக்கியிருப்பதோடு அது குடலில் ஒட்டிக்கொண்டு சிறிது காயத்தையும் ஏற்படுத்தியிருப்பதும் தெரிய வந்தது. அச்சிறுவனுக்கு கடுமையான வலிக்கான அறிகுறிகள் இல்லை என்றாலும் தங்கக்கட்டி இயற்கையாகவே வெளியேற்றப்படும் என்ற நம்பிக்கையில் மருத்துவர் வலி நிவாரணிகளை கொடுத்தார். இரண்டு நாட்களாகியும் தங்கக்கட்டி வெளியேறாமல் தொடர்ந்து வயிற்றில் அதே இடத்தில் இருப்பதை உறுதி செய்யப்பட்டது. இதனால் குடலில் அடைப்பு அல்லது கசிவு போன்ற கடுமையான சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் அதிகரித்தது. நிலைமை மோசமடைவதை தடுக்க உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்தனர். நோயாளியின் இளம் வயது மற்றும் அதிக உணர்திறன் வாய்ந்த குடல் செயல்பாட்டை கருத்தில் கொண்டு மருத்துவ குழுவினர் கேமரா மற்றும் உயர் அதிர்வெண் ஒலி அலைகளை பயன்படுத்தும் குறைந்தபட்ச ஊடுருவும் என்டோஸ்கோபிக் முறையை தேர்ந்தெடுத்து எந்த சிக்கலும் இல்லாமல் முப்பது நிமிடங்களுக்குள் அறுவை சிகிச்சை செய்து வெற்றிகரமாக தங்க கட்டியை அகற்றினர். அந்த சிறுவன் குணமடைந்து விட்டதால் மறுநாள் வீட்டிற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டான். அந்த தங்க கட்டியை அச்சிறுவனின் குடும்பத்தினரிடமே மருத்துவர்கள் கொடுத்துவிட்டனர்.